Hello aspirants, welcome to the session. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது part 7 video. So phrasal verbs ரிலேட்டடாக தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஃப்ரேசல் வேர்ப்ஸ் நமக்கு மெயின்ஸ் லெவல் கொஷின்ஸில் வரும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் தான் கொஷினே ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது தயவுசெய்து வந்து இந்த மாதிரி சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நமக்கு எல்லா இடமும் கிடைக்காது. ஸோ அதனால் வந்து I want all of you to make a note of it. நம்ம ஆல்ரெடி வந்து 6 பார்ட்ஸ் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம 7th பார்ட்டோட வீடியோ பார்க்க போகிறோம். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம வந்து போடணும் அப்படின்னு சொன்னால் அந்தந்த வீடியோ கீழே வந்து just register your comments. Okay, so ma'am இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை இது இந்த மாதிரி இல்லை பெட்டராக வேறு எதாவது மாற்றணும் அப்படின்னு சொன்னாலும் you can comment below. Where நான் வந்து நோட்ஸாக எடுக்கும் பொழுது I can make all those corrections. Yes, நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி I can prepare it. Okay, சரி. ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லாட்டி you want be offline online student, or if you want to recommend your friends, so இந்த கான்டாக்டை தயவுசெய்து எடுத்துக்கோங்க. இல்லை 24/7 if you guys want to prepare, residential பேட்சும் நமக்கு நடக்குது. ஸோ அது ரிலேட்டாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொன்னால், ஹாஸ்டல் பேட்ச் வேணும் மேம் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பர்ஸை நோட் பண்ணிக்கோங்க. எஸ், ஸோ அப்கமிங் டேஸில் வந்து we have lot of government exams like TNPSC, Staff Selection Commission and banking related exams also. So if you are much interested, so இந்த கான்டாக்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டியூட்ஸ் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக they'll be focused on the particular area. Okay, அப்போது வந்து நிறைய விஷயங்கள் அண்ட் we தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நமக்கும் அதே ட்ரீமாக இருக்குது அப்படின்னும் பொழுது they might support us, right? So அதனால் வந்து நீங்கள் நியர்பை இருக்கிற Veranda Race இன்ஸ்டியூட்ஸை வந்து you can visit if you are like very much eager. Yes, or you can refer even to your friends and family members. Okay, so next நம்ம பார்க்கலாம். ஸோ இதை பற்றின லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேர்ட் வந்து it is little bit quite interesting word which is give. Okay, so give away அப்படின்ற வேர்டு தான் பார்க்க போகிறோம். ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 3 மீனிங் இருக்குது இதுக்கு, சரியா? நம்ம கிவ் அவே அப்படின்னு சொன்னால் to give something as a gift or for free. Okay, ஒரு விஷயத்தை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கணும். நான் கடைசியாக வந்து எல்லாத்தோட சமப்பும் கேட்பேன். ஃப்ரீயாக கொடுக்குறோம், கிஃப்டாக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் கிவ் அவே யூஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. இப்போ they gave away free samples at the store. ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் வாங்கினா இது ஃப்ரீன்னு கொடுக்குறாங்கல்ல, ஸோ அதனால் அவங்க ஃப்ரீயாக வந்து கிஃப்டாக they gifted or they gave free samples at the store. So ரெண்டுமே சொல்லலாம். ஸோ கேவ் அவே அப்படின்ற ஃப்ரேசல் வேர்பை ஆட் பண்ணி they frame the sentence. Okay, next வந்து என்னென்னா கிவ் அவேன்றதை to reveal a secret or something that was meant to be hidden. ஏதோ ஒன்று வந்து நம்ம ஆக்சுவலாக சீக்ரெட்டாக வச்சுக்கணும், ஆனால் அதை என்ன பண்ணிடுறோம்னா தெரியாமல் வளரிடுறோம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கான்டெக்ட்ஸில் she accidentally gave away the surprise party. So they didn't even expect for it. Yes, so she revealed about it or she has given the party அந்த மாதிரி கான்டெக்ஸ்டில் கேவ் அவே அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணலாம். சரியா? ஸோ அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா ரிவீல் அ சீக்ரெட், இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஆர் சம்திங் வந்து நமக்கு ஹிடன் மோடில் இருக்க வேண்டிய விஷயமா இருக்கும் பொழுது சொல்லலாம். Okay, next one, to hand over something or someone often in a ceremony. Okay, so ஒரு விஷயத்தை வந்து if you're trying to hand over, அதாவது போதும் அவ்வளோதான் இதை நீங்கள் வச்சுக்கோங்கன்ற மாதிரி someone often in a ceremony அப்படின்னு சொல்லும் பொழுது we can use gave away. The father gave the bride away at the wedding. Quite interesting, right? So if when you are getting married also, நம்ம என்ன சொல்லலாம், இந்த மாதிரி வந்து நம்மளோட அப்பா வந்து உங்களை வந்து பிரைடாக வந்து வெட்டிங்கில் கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்ல முடிஞ்சு சொல்லலாம்ல. நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் கூட சில டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா இந்த ஃப்ரேசல் வேர்பை யூஸ் பண்ணி படித்தோமே அப்படின்னு ஞாபகம் வரும். Okay, so first thing that you have to remember for give away is கிஃப்டாக நம்ம சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தா ரிவீல் அ சீக்ரெட். ஓகே, ஏதோ ஒன்று ஹிடனாக இருக்கிற சீக்ரெட்டை ரிவீல் பண்ணும்பொழுது கிவ் அவே பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இல்லாட்டி ஒருத்தவங்கள ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம், இல்லை ஒரு விஷயத்த ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். ஏன்னா ஹேண்ட் ஓவர் சம்திங்னு சொல்கிறாங்க, சம் ஒன் இங்கே சம் ஒன்னுக்கு இருக்குது, சம்திங்க்கு கிடையாது. அப்போ நம்ம டாக்குமெண்ட்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். அப்போ you have என்ன சொல்கிறது, you gave away the டாக்குமெண்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். Okay, yes, okay. So next one நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மூணு விஷயம் இருக்குது, நிறைய இருக்கிறதுனால தான் நான் அதெல்லாம் சேர்த்து போட்டு கொண்டு வந்துட்டேன். Okay, so next is give back. இந்த பேக்குன்ற வேர்டை பார்க்கும்பொழுது என் மைண்டில் என்ன தெரியுமா தோணும், எக்ஸாக்டாக கரெக்டான பொசிஷனில் வைக்கணும் திருப்பி. இது நான் புட்டில் படித்ததுனால எனக்கு அப்படியே தோணிட்டே இருக்கும். ஸோ அப்போது அது ரிலேட்டாக இருக்கிறது எல்லாமே அந்த கான்டெக்ஸ்டில் நான் எடுத்துக்கலாம்ல. Okay, so to return something that was borrowed or taken, அப்போ you are giving back to the same person, அதனை கிவ் பேக். புரியுதா? அப்போ புட் பேக்குன்னு சொன்னால் நான் ஷெல்ஃப்லேருந்து எடுத்த புக்கை திருப்பி போடுறேன்னா, அப்போ கிவ் பேக்குன்றதும் நான் என்ன சொல்கிறேன், to return something that was borrowed or taken. So நான் இன்னைக்கு உங்ககிட்டேருந்து ஒரு புக்கு வாங்கினா நாளைக்கு I'm gonna give back to you, right? So please give back the book when you have finished. Okay, when you are ஃபினிஷ்டுன்னு போட்டிருக்கு, when you have ஃபினிஷ்டுன்னு சொல்லலாம். அதை படித்து முடிச்சோன்னே தயவுசெய்து திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லுவீங்கல்ல. ஸோ அந்த கான்டெக்ஸ்டில் ரிட்டர்ன் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. Next, to restore something to its original state. Okay, so from where it was taken, no, you keep it back in the same place பொழுது you can use the word give back. அப்போது the company gave back the money they had overcharged. Okay, இப்போது நான் தான் வந்து ஒரு ரெகுலேட்டரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏபிசின்ற கம்பெனிக்கு வந்து என்ன பண்ணிடுறேன்னா ஒரு அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறேன். ஓகே, ஏபிசி கம்பெனி வந்து ஹேஸ் டு பே ₹1000 சொல்லிட்டு நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ சார்ஜ் பண்ண பிறகு நான் என்ன பண்ணிடுறேன்னா இப்போது எனக்கு வேண்டான்னு திருப்பி நான் அந்த 1000 ருபீஸை இந்த ஏபிசிக்கிட்டே கொடுத்துட்றேன். அப்போது the company, அதாவது என்னோட regulatory, the regulatory gave back the money They had overcharged to the company. அப்போ கம்பெனி கிட்ட ஓவர் சார்ஜ் பண்ணதை திருப்பி ஒரு ரெகுலேட்டரி பாடி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் to restore something to its original state. ரெண்டுமே வந்து வேற எங்கேயோ கிடையாது. From where they have taken, they are returning back. Okay, so அதுதான் இங்கே பேசியிருக்காங்க. ஓகே, அடுத்தது give in, to finally agree to do something after initially resisting. Okay, கொஞ்ச நாள் நம்ம வந்து ரெசிஸ்ட் பண்ண, அதை சமாளிக்க ட்ரை பண்ணுறோம், அதுக்கப்புறம் இல்லை ஃபைனலாக வந்து நம்ம இதை கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது. After much persuasion he gave in and agreed to go. Okay, so ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரெசிஸ்ட் பண்ண முடியாமல் தாங்க முடியாமல் இருக்கிற விஷயத்த ஒரு பாயிண்டில் அதை கொடுத்துட்டு and agree to go. Okay, நம்ம வந்து we'll move from here அப்படின்ற மாதிரி. Or else to surrender or yield to someone or something. Okay, so ஒரு விஷயத்தை நீங்கள் அப்படியே சரண்டர் பண்ணிடுற மாதிரி சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங் இருக்கிற வேர்ட்ஸ் மேக்ஸிமம் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஃப்ரேசல் வேர்ப்ஸை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். The protesters given to the police demands. Okay, so அப்போ வந்து போலீஸோடைய டிமாண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்களே அந்த பீப்புள், அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு they have surrendered அப்படின்றத சொல்ல வராங்க. ஓகே, ஒன்று வந்து you finally agree, அப்போ ஸ்டார்டிங்லேருந்து பண்ணல, இனிஷியலாக நீங்கள் வந்து அதை விட்டு கொடுக்கல, அதுக்கப்புறம் எல்லாரும் வற்புறுத்துறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அக்ரி பண்ணிடுறீங்க. ஸோ இங்கே வந்து ப்ரொட்டஸ்டர்ஸ் வந்து போலீஸ் நிறைய டிமாண்ட்ஸ் வச்சதுனால ப்ரொட்டஸ்டர்ஸ் கிவன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரியா? Next is give off. Okay, OFF ஓட வருது. To produce or release something, often a smell, gas or heat. Okay, the flowers give off a lovely fragrance. What comes out of another. Okay, அப்போ give offன்னு சொன்னால் லவ்லி ஃப்ராக்ரன்ஸ் வந்து இந்த ஃப்ளவர்ஸ் கிட்டேருந்து எனக்கு வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அதை தான் கிவ் ஆஃப். ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா produce or release something. Okay, so இது வந்து ஃப்ளவர்ஸ் கிட்டேருந்து வர ஃப்ராக்ரன்ஸை பற்றி பேசுகிறாங்க. So next one is give out. Give அவுட்னா என்ன சொல்ல வராங்கன்னா மூணு மீனிங் சொல்லியிருக்காங்கயா. To distribute something to a group of people. Okay, so இப்போ வந்து நான் டீச்சர் வந்து gave out the exam papers. அப்போ என்கிட்ட இருக்கிற எக்ஸாம் பேப்பர்ஸை நான் வந்து பசங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து எல்லா பேப்பர்ஸையும் கொடுத்துட்டு the student gave out the exam papers அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அவங்க போய் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுத்தாங்க அப்படின்ற ஸோ மீனிங் நமக்கு என்னென்னா கிவ் அவுட்னா டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்றத நம்ம சொல்லலாம். Okay, another meaning Is to fail or stop working. Okay, அப்போ the engine gave out after long journey. So ரொம்ப தூரம் போயிட்டு வந்த பிறகு மிஷின் ஒர்க் ஆகலை அப்படின்றத you can use give out. Okay, அதாவது word give out over there. Okay, machine வந்து it was not working, stop ஒர்க்கிங்ன்றதும் give அவுட்டோட ஒரு meaning. Okay, then coming to the last one for give out, yes, to come to an end, ஒரு முடிவுக்கு வர மாதிரி. Their food supplies finally gave out. Okay, so நிறைய பேருக்கு ஃபுட் சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க, கடைசியில் அந்த சப்ளை முடிஞ்சு போச்சு. So it has come to an எண்டுன்னு சொல்லும் பொழுது you can use this phrasal verb. So மூணு விஷயம் சொல்லியிருக்கேன் கிவ் அவுட் ரிலேட்டடாக நீங்கள் பேசும்பொழுது. First one is when you are trying to distribute. Okay, ஒரு விஷயத்தை நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண நினைக்கும் பொழுது நம்ம கிவ் அவுட்னு சொல்லலாம். Second thing, stop working. Okay, ஒரு விஷயம் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தது, அதுக்கப்புறம் நின்று போச்சு அப்படின்னும் பொழுது கிவ் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு விஷயம் வந்து எண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுதும் நம்ம கிவ் அவுட்டுன்ற வேர்டை யூஸ் பண்ணலாம். Yes, okay. So next வந்து give up. Okay, I think this is the last phrasal verb here. Okay, so இதை வந்து இதுக்கும் நமக்கு மூணு மீனிங். நான் பார்த்ததுலேயே கிவ்ன்ற வேர்டுக்கு ஒன்றுக்கே நிறைய மீனிங் இருக்குது. நிறைய வேர்ட்ஸ் இருக்கிறத விட ஒரே வேர்டுக்கு நிறைய மீனிங் இருக்கும்பொழுது தான் கன்ஃபியூஷன் பிகின் ஆகும். ஸோ தயவுசெய்து ஒவ்வொரு வேர்டும் தனித்தனியாக என்னென்ன பெர்ஸ்பெக்டிவ்ல யூஸ் பண்ணுறோன்ட்டு எக்ஸாம்பிளோட எழுதி வச்சுக்கோங்க. Okay, to stop trying to do something. Okay, ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறதை நிறுத்திடுறோம். இப்போ கிவ், இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? கிவ் அவுட்ன்ற வேர்ட் பார்த்தோம்ல. இது வந்து ஒரு மிஷின் வந்து என்ன ஆயிடுச்சு, ஸ்டாப் ஆயிடுச்சு, it did not work. அப்போ இங்கே கிவ் அப்னா ஒரு பர்சனை வச்சு பேசுகிறாங்க. ஓகே, ஒரு விஷயத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அதை நம்ம ட்ரை பண்ணாமல் நிறுத்திடுறது தான் கிவ் அப் பண்ணிட்டோம். I gave up trying to learn the guitar. So guitar கற்றுட்டு இருந்தேன், இப்போ நான் கிவ் அப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த context. Next, surrender or quit a competition or activity. Okay, so you are like totally fully involved in that particular activity, but now you are saying like எனக்கு வேண்டாம், இது டோட்டலாக வந்து நம்ம விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி யோசி. கிட்டத்தட்ட ஸ்டாப் ட்ரைங்கிற விஷயம்தான். ஆனால் இதை வந்து என்னென்ன கான்டெக்ஸ்டில் யூஸ் பண்ணலாம். ஸோ ஜென்ரலாகவும் சொல்லலாம், காம்படிஷன் ஒரு ஆக்டிவிட்டி ஓரியன்டாக நீங்கள் அதை குவிட் பண்ணிடுறீங்க. ஸ்டாப் ட்ரைங்னா இப்போ பண்ணல, நாளைக்கு பண்ணலாம். ஆனால் குவிட்னா டோட்டலாக you are trying to leave. Okay, so அந்த கான்டெக்ஸ்ட்லையும் அவங்க சொல்கிறாங்க. அப்போ the boxer gave up after the third round. Yes, so third ரவுண்டுக்கு அப்புறமா அவர் பாக்ஸர் வந்து எதுவுமே பண்ணலை, ஃபுல்லாக சரண்டர் பண்ணிட்டாரு, இதுக்கு மேலே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கான்டெக்ட்லையும் சொல்லலாம். And third point is to sacrifice something for someone or something else. அப்போது she gave up her career to raise her children. அப்போது இது வந்து it is like சாக்ரிஃபைஸ்ன்னு சொன்னாலே லைக் மாம் ஆர் டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய ஃபுல் கெரியர், அந்த பர்சனோடைய கெரியரையே அவங்களோட பிள்ளைகளுக்காக விட்டுட்டாங்க.
அப்படின்னும் பொழுது யூஸ் பண்ணலாம். அப்போ இதில் இருக்கிற மூணு மீனிங் என்னென்னா, ஓகே, கிவ் அப்போட மூணு மீனிங் என்ன அர்த்தம்னா, first one, it is to stop trying something. Okay, second one என்னன்னா, you try to surrender, okay, or quit something. Surrender பண்ணுறோம், இல்லைனா குவிட் பண்ணுறோம். Third one, you try to sacrifice something. Okay, ஒரு விஷயத்தை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு நினைக்கிறத சொல்லலாம். ஓகே, மூணுமே எஸ்ஸாக இருக்குது. கிவ் அப்புக்கு ஸ்டாப், சரண்டரு, சாக்ரிஃபைஸ். ஸோ இப்படியும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Okay, so let's try to recall. Yes, so give away. Okay, first நம்ம கிவ்ன்னு பார்த்தோம்ல. ஓகே, கிவ் அவேனா எங்கனாலும் அதை விட்டுறோம். கிவ் பேக்னா எக்ஸாக்டாக நம்ம ரீஸ்டோர் ஆர் ரிட்டர்ன் ஆகிறோம். கிவ் அப்னா இப்போ பார்த்தது, ஒரு விஷயத்துலேருந்து நான் இதோட சரண்டர் பண்ணிடுறேன், ஸ்டாப் பண்ணிடுறேன். இல்லாட்டி வந்து கடைசியாக ஒரு வார்த்தை பார்த்தோமே, சரண்டர், ஸ்டாப் அண்ட் இன்னொரு ஒன்றும் எஸ் தான், சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு சொல்லலாம். நான் கிவ் அப் பண்ணேன், லைஃபையே கிவ் அப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. ஓகே, சரி, கிவ் அவுட்டுக்கும் நமக்கு மூணு மீனிங் இருந்தது, கிவ் ஆஃபுக்கும் மூணு மீனிங் இருந்தது. ஸோ என்ன கிவ் ஆஃப்க்கு இருந்துச்சு? To produce or release something. Okay, give ஆஃப்னு சொன்னால் கிவ் அவுட்டுக்கு என்ன வந்தது? ஓகே, இதான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. You fail to do things or when a machine stop working or you come to an end of something. Okay, இந்த மாதிரி கான்டெக்ஸ்டில் இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் ஃப்ரேசல் வேர்பில் ஒரே ஒரு கொஷின், ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்களா அப்படின்றதுக்காக, செக் பேக்குக்கும் கிவ் பேக்குக்கும் என்ன ஒரு சிமிலாரிட்டி அப்படின்றத இந்த வீடியோ கீழே நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். சரியா? சிமிலராக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத கீழே வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடணும். டெஃபினட்டாக நான் ரீட் பண்ணுவேன். ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இதை வந்து நான் போட போகிறேன்ட்டு. அதனால் கண்டிப்பாக நான் அந்த வீடியோ விசிட் பண்ணுவேன். ஸோ அந்த ரெக்கார்ட் வீடியோ பாருங்கள். பார்க்கும்பொழுது கீழே இந்த விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். Yes, okay, so see you guys in another video. Have a very great day. Thank you.